அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் gnanasiththan. நாள்தோறும் நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். இன்றைய நம்பிக்கை தத்துவம் என்னன்னு பார்த்தோம்னா, அக்கறையுள்ள மனிதர்கள் கூறும் அறிவுரைகள் நெல்லிக்கனி மாதிரி முதலில் கசக்கும், முடிவில் தான் இனிக்கும். அந்த வகையில இன்றைய இளைஞர்கள் பிறர் கூறும் அறிவுரைகளை அக்கறையை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது அறிவுரைகள் அனைத்துமே கடலில் பெய்யும் மழையாக வீணாக போகாமல் கழனியில் பெய்யும் மழையாக பயனாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். பெரியோர்கள் கூறும் அறிவுரைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டு அதன்படி நடந்தால் உங்களுக்கு வாழ்வில் வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.